ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை வியாழனில் நீ நினைத்த நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. இந்த முருகன் சொல்வதை நம்பி நிம்மதியாக தூங்கு, சந்தோஷமாக தூங்கு. ஒன்றுமே புரியலை என்று முழித்து கொண்டிருக்கிறாய். அனைவருக்குமே வாழ்க்கை என்பது துயரம் நிரம்பிய ஒன்றாகவே இருக்கிறது என்று நீங்களாகவே நினைத்துக்கிடக்கூடாது. வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் எல்லோருமே கஷ்டத்தில் சிக்கிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆசைப்படாமல் எப்படி உயிர் வாழ முடியும்? அடுத்தவங்களுக்கு துன்பம் வந்தால் உன்னால் சிரிக்க முடியும், ஆனால் நமக்கு வந்தால் அது முடியாது. நம்ம வழி நமக்குத்தான் தெரியும். உண்மைதானே? ஒருவர் இருந்தார், நல்ல வசதி அவருக்கு, விவசாயத்தில் நல்ல வருமானம்தான். தான் மிக புத்திசாலி என்று அவருக்கு நினைப்பு. அவரது பிள்ளைகளும் அப்படித்தான் இருந்தார்கள். கை நிறைய காசு, மனம் போல வாழ்வு. ஆனால் யாரையும் மதிப்பதும் இல்லை. எல்லோரையும் எடுத்தெறிந்து பேசுவதுதான் அவர்களுக்கு வழக்கம். வழக்கம் போலவே காலம் விரைவாக கடந்து போனது. காலத்தை விட விரைவாக அவரது பணமும் கரைந்து போனது, ஆரோக்கியமும் கரைந்து போனது. ஆடம்பர வாழ்வு பிள்ளைகளை ஊதாரித்தனமாக மாற்றிவிட்டது. பொறுப்பற்ற வாழ்வு அந்த வாழ்வு வாழ்ந்த அவர்களை வீதிக்கு கொண்டு வந்தது. அவரது பசங்களை எங்கோ கண்காணாத இடத்தில் கொண்டு விட்டு வந்து விட்டார்களாம். பாவம், சரியாக கண் தெரியாமல் புத்தி மழுங்கி கஷ்டப்பட்டார். ஆனால் கடவுள் நினைப்பது அவரவர் பண்ணின அநியாயத்திற்கு தண்டனை கிடைத்தது என்று சொல்லிவிட்டார். உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நாம் சரியாக இருந்தால்தான் நம் பிள்ளைகள் சரியாக வளர்க்க முடியும். எதை நீ புரிந்து கொள்ளவில்லையோ அதை விமர்சிக்கவே வேண்டாம். முருகன் சொல்வதை கேட்டு நல்லபடியாக வாழ்க்கை வாழணும். வாழ்க்கை உனக்களித்த மாபெரும் முதலீடு நேரம் மட்டும்தான். அதை பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் உன்னுடைய கையில்தான் இருக்கிறது. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ. புரிந்தால் நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாய். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது முருகா, தோல்வியின் தோள்களில் தொங்கிக் கொண்டிருக்கிறேனே, வெறுமையை சந்தித்து கொண்டிருக்கிறேனே என்று வருத்தப்படக்கூடாது. அடாது மழையிலும் விடாது முளைக்கும் காளான் போல் இருக்க வேண்டும். வெற்றி எனக்கு வெறுங்கனவா என்று சலித்து கொள்ளக்கூடாது. யாருக்குத்தான் துயரம் இல்லை.
தோல்வியிலிருந்து தான் துள்ளி எழுகிறது வாழ்க்கை. யாருக்குத்தான் துயரமில்லை? துயரமின்றி உயரமில்லை, துன்பமின்றி இன்பமில்லை. அடிகளால் தான் அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவங்கள் உனக்கு ஆசானாகிறது. தங்கமே, தண்ணீரில் மிதக்கும் கப்பலை சிறுதுளை வழியே உள் நுழையும் தண்ணீரையே கவிழ்க்கிறது. உன் மனதிற்குள் அனுமதிக்கிற கவலைகள் தான் உன்னை கவிழ்க்கிறது. யோசிச்சு பார். வெற்றி என்பது வெற்றி சொல்லல்ல, சிலருக்கு மட்டுமே கிடைக்கும் வரம். உடம்பை பாராமல், பசி நோக்காமல், தோல்விகளை கண்டு பயப்படாமல் தொடர்ந்து நீ செய்யும் விளைவுதான் வெற்றி. உன் முருகன் சொல்வதை கேள். எதையும் ஒத்தி போடாதே. எந்த வேலையிலுமிருந்தும் தப்பிக்கும் ஒரே ஒரு எளிமையான வழி ஒத்தி போடுவது தான். உன்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இல்லாததனால்தான் ஒத்தி போடுகிறாய். உன்னிடம் உள்ள தாழ்வு மனப்பான்மை காரணமாகத்தான் ஒத்தி போடுகிறாய். வெற்றி பெற முடியாது என்று எண்ணி ஒத்தி போடுகிறாய். சோம்பலின் காரணமாக கூட ஒத்தி போடுகிறாய். ஒத்தி போடுவதை முதலில் நிறுத்து. ஏன் உன் உள்ளம் களைப்பாக இருக்கிறது? எதனால் உன் மனம் களைப்பாக இருக்கிறது? எந்த காரணத்தினாலும் ஒத்தி போடக்கூடாது. நீ பல காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகிறாய். உன் வீடு தீப்பற்றி கொண்டது என்றால் தீயை அணைப்பதை ஒட்டி போடுவாயா? எந்த முடிவையும் எடுப்பதில்லை என்று முடிவு எடுப்பதை விட ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம். அது தோல்வியில் முடிந்தால் கூட முயற்சி எடுத்தோம் என்ற அளவிலாவது மகிழ்ச்சி அடையலாமே. கொஞ்சம் யோசிச்சுப்பார். சில நேரங்களில் முடிவெடுக்க முடியாததற்கு இதுவா அதுவா, இப்படி செய்யலாமா அல்லது அப்படி செய்யலாமா என்ற குழப்பம்தான் காரணம். ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பதில் ஒரு தயக்கம், முடிவெடுக்கும் தருணத்தில் ஆலோசிப்பது நீ செயல்படுவதை விட தள்ளி போட வைக்கிறது. நாளை என்றும் எதையும் தள்ளி போடாதே என்றுதான் உன் முருகன் சொல்ல வருகிறேன். எந்த ஒரு முடிவையும் துணிச்சலாக எடு என்றுதான் உன் முருகன் சொல்கிறேன். இன்றைய வேலையா இன்றே செய்துவிடு. நாளைய வேலையை கூட முடிந்தால் இன்றே செய்துவிடு. ஆனால் இன்று செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு என்று ஒருபோதும் ஒத்தி போடாதே. ஆக இன்று உன் முருகன் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்றால், எதையும் ஒத்தி போடக்கூடாது. என்னால் முடியுமா முடியாதா, இதுதான் சாக்கு போக்கு என்று ஒத்தி போடாது. எதையும் குறை சொல்ல வேண்டாம். உன் உடம்பில் எந்த குறையும் இல்லை, உன் மனதில் எந்த குறையும் இல்லை. எந்த குறையுமே இல்லாத என் பிள்ளை ஏதாவது ஒரு உப்பு சப்பும் இல்லாத காரணத்தை வச்சுக்கொண்டு செய்வதை ஒத்தி போடாதே.
நாளை என்பது நிச்சயமாக உனதில்லை, தெரிஞ்சுக்கோ. நேரம் கிடைப்பதில்லை என்பதல்ல, உன் சோம்பேறித்தனம்தான் காரணம். வெற்றி பெற்றவனோ காரணத்தை தேடுவதில்லை, காரணத்தை தேடுபவன் வெற்றி பெறுவதே இல்லை. உண்மைதானே தங்கமே? கூர்ந்து கவனித்துப்பார். மெனக்கட்டு மிச்சப்படுத்தும் நேரம் பிறகு நம்மால் அலட்சியமாக வீணாக்கப்படுவதும் தெரியும். கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ உன் வாழ்க்கையை. வாழ்க்கையை மட்டும் நீ கொஞ்சம் புரிந்து நடந்து கொண்டால் அனைத்தும் உனக்கானதாக மாறிவிடும் தங்கமே. ஆம் தங்கமே, நீ சொல்லும் சொல், நீ பயணிக்கும் பாதை நேர்மையாக இருந்தால் வெற்றிகள் உன்னை தேடி வரும். வாழ்க்கையில் நேர்மையாக இருக்க முயற்சிப்பதும் கூட ஒரு போராட்டம்தான். ஆனால் உண்மையும் உன்னை காக்கும், நேர்மையும் உன்னை காக்கும். நேர்மை ஒருபோதும் வீண் போகாது. நேர்மையை விதைச்சிக்கோ. பதவியும் பணமும் உன்னை தேடி வரும். நிச்சயமாக பதவியும் பணமும் உன்னை தேடி வரும். எல்லோரிடத்திலும் அன்பாக பேசு. யாரிடமும் பட்டென்று பேசிவிடாதே, மதிக்காமல் இருந்து விடாதே. என் பிள்ளை நீ. உனக்கானதை செய்வதற்காகத்தான் என் பிள்ளை என் பேச்சை கேட்கும் என்று தெரியும் எனக்கு. யார் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் என் பிள்ளையான நீ கேட்பாய். தயவு செய்து மனசு குழப்பத்தில் இருக்கும்போது அதை போக்கிலேயே விட்டுவிடு. அது தானாகவே அமைதியாகிவிடும். அமைதி இல்லாமல் போவதற்கு கூட காரணம் இது ஒன்றுதான் தங்கமே. நீ எடுத்து வைக்கும் அடி ஒவ்வொரு அடியும் நல்ல அடியாக இருக்கும். நீ செய்யும் முயற்சி உன்னுடைய வெற்றியான முயற்சியாகத்தான் இருக்கும். அலைபாயும் உன் மனசுக்கு அமைதியும் சந்தோஷம் கொடுக்குமாறு உன் வாழ்க்கையிலும் இல்லத்திலும் நாளை நீ நினைத்த காரியம் நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. இப்போது இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.